வியூவர்ஸ் வணக்கம் மக்களை, welcome to ESAN ARULE Salem. Viewers வணக்கம் மக்களை, welcome to Eesan Arul Salem. உங்கள் தங்கராஜ். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிரம்மபுரீஸ்வரர் கோயில். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குது, இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன, வரலாற்றில் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோ போகலாம். ஸ்ரீ பிரம்மலிங்கேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் கொக்கராயன்பேட்டையில் அமைந்துள்ள இந்த கோயில். இந்த கோயிலுக்கு வரோன்னா ஈரோட்டிலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. ஈரோட்டிலேருந்து பஸ் வசதியும் இருக்குதுங்க. அது போக உங்கள் சொந்த வாகனத்தில் வந்து போகலாம், அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் ஆயிரம் ஆண்டுக்கு பழமையான கோயிலுங்க. சோழ காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுறாங்க. இந்த கோயில் பிரம்மலிங்கேஸ்வரர் மூலவராக அருள் பாலிக்கிறாங்க. தாயார் சவுந்தரநாயகி தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறாங்க. பிரம்மன் வழிபட்ட ஒரு சிவாலயம். அது மட்டும் இல்லாமல் வேணுகோபால் சாமிக்கும் தனி சன்னதி அமைந்துள்ள அருள் பாலிக்கிறாருங்க. இந்த கோயிலோட தலைவரால் பார்க்கலாங்க. பிரம்மதேவன் ஒரு முறை படைக்கும் தொழில் செய்யும் நானே பெரியவர் என்று சிவனை வணங்காமல் இருந்திருக்காருங்க. ஆணவம் அவருக்கு தலைக்கேறியது. சிவனை அவமதி செய்ததால் அந்த பாவ செய்யால் மறதி ஏற்பட்டது அவருக்கு. வேதங்களையும் மறந்தாருங்க அவர். படைக்கும் தொழிலை செய்ய முடியவில்லை என்று வேதனைப்பட்டாருங்க. அந்த நேரத்தில் நாரதமுனிவர் அவர் முன்னு தோன்றி, நீங்கள் செய்த அவமானம் மிகவும் கொடியது. நீங்கள் பூலோகம் சென்று காவேரி கரையில் மாமரம் நிறைந்த வனத்தில் தவம் செய்தால் சிவபெருமான் உங்களுக்கு காட்சி தருவாருங்க, உங்கள் பாவம் தீரும் என்று நாரதர் சொன்னார். அதுபோல பிரம்மன் பூலோகம் வந்து இங்குள்ள கோயில்களை தரிசனம் செய்து பிறகு சிவன்மலையில் உள்ள சக்தி தீர்த்தல நீராடி பின்பு காவேரி கரையில் உள்ள மாந்தோப்பில் பிரம்மலிங்கத்தை புற்றி செய்து பல ஆண்டுகளாக வழிபட்டு தவம் செய்தாருங்க. இவர் தவத்துக்கு மனமிறங்கிய சிவபெருமான் அவர் முன்ன தோன்றி சிவ அவமத்தை நீக்கினார் என்று இந்த கோயில் தலவரலாறு சொல்லப்படுது. பிரம்மன் வழிபட்டதால ஸ்ரீ பிரம்மலிங்கேஸ்வரராக இங்கே அருள் பாலிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தான் என்கிற அகந்தையை நீக்கி முன்ஜென்ம பாவங்களை நீக்கி அருள் பாலித்து வர்றாருங்க.
இந்த ஆலயத்தில் கருவறை முன் வாசல் தவிர மீதி மூன்று கதவுகளும் கல்லாலான கதவுகளும் மூடியுள்ளதுங்க. கலியுகம் முடியும் போது கல்கோழி கூவும், அப்போது இந்த மூன்று கதவுகளும் திறக்கும் என்றும், அப்படி திறக்கும்போது மகா பிரளயம் ஏற்பட்டு இந்த உலகம் அழிந்துவிடும் என்று இக்கோயிலின் வரலாறு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள வேணுகோபால் சன்னதி, முருகன் சன்னதி, நவக்கிரக சன்னதி, பைரவர் சன்னதி, சனீஸ்வரன் சன்னதி, நாக சிற்பங்கள் என்று பிற சன்னதிகள் அமைந்துள்ளதுங்க. அதை நாம் தரிசனம் செய்து வரலாம். நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஃபேமிலி நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவாக சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.